வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த பதிவில் காய்கறி குருமா எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி லைக் பட்டனையும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு இந்த குருமா அருமையாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். குருமா செய்கிறதுக்காக குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். குக்கரில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீளவாக்கில் வெட்டிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்துக்கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு தக்காளியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பொடுசாக வெட்டிட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா களைஞ்ச பிறகு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் பொடுசாக வெட்டிட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பச்சை பட்டாணியும் சுத்தம் செய்துட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் இதில் பட்டர் பீன்ஸ், காலிஃப்ளவர் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு மிதமான தீயில பத்து நிமிஷத்துக்கு அதை வேக வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ரெண்டு கிராம்பு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நட்சத்திர சோம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் தேங்காய் கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வேக வச்சிருக்க காய்களை எடுத்து நல்லா கிளறி விட்டுட்டு இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூளும் சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசின தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இப்போ குருமாக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாம் கலந்து விட்டுட்டு நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும்.
இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி ரெண்டு விசில் வச்சு இறக்கிக்கோங்க. ரெண்டு விசில் வச்ச பிறகு கொஞ்ச நேரம் வேற ஒரு மூடியை போட்டு கொஞ்ச நேரத்துக்கு மிதமான தீயில இந்த மாதிரி வச்சு எடுத்துக்கோங்க. அப்போதான் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆகும். பாருங்க, காய்கறிகள்லாம் நல்லா குழஞ்சிருக்கு. இந்த மாதிரி வெந்த உடனே எண்ணெய் பிரிஞ்சு வரவும் கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி அடுப்புலேருந்து இறக்கிக்கோங்க. நல்லா கம கமன் வாசனையோட சப்பாத்திக்கு ஒரு அருமையான சுவையில் ஒரு குருமா தயாராகிருக்கு. இந்த குருமா சப்பாத்தி பூரியோடலாம் சாப்பிட ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். தோசை இட்லிக்கு கூட எடுக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டனை கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. நன்றி, வணக்கம்.